RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான நாலாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த நாலாவது promo வை பொறுத்தளவுல பார்வதிக்கு Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து பால் ஊத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அதாவது தி மாஸ்க் டாஸ்க பத்தி எல்லாம் பேசியாச்சு. அப்படி இருக்கும்போது Bigg Boss வீட்டுக்குள்ள மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்கிறது யாரு, இரண்டு முகங்கள் கொண்ட போட்டியாளர் யாரு அப்படிங்கிற கேள்வியை VijaySethupathi போட்டியாளர்கிட்ட கேட்கிறாரு. அந்த வகையில முதல்ல எழுந்து பேசுற கெமியை பொறுத்தளவுல பார்வதி தான் சார் அப்படி போலியா இருக்கிறாங்க, அவங்களோட உண்மையான முகம் வந்து கத்துறது கோவப்படுறது தான், இப்போ ரொம்பவே நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா விக்ரம் எழுந்து பேசுறாரு. அவரை பொறுத்தளவுல நானும் பார்வதியை தான் சொல்லுவேன், அவங்கள பொறுத்தளவுல திவாகர் கூட ரேம்ப் வாக் பண்ண சொல்லும் போது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பின் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல என்ன பயம், எதுக்காக அவங்க பண்ணல அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு விக்ரம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பிரசன்டபிள் கப்புலா இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த நேரங்கள்ல பார்வோட மூஞ்ச பார்க்கணுமே, நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி நக்கலா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா துஷார் எழுந்து பேசுறாரு. துஷாருமே பார்வதியோட பேரை தான் சொல்றாரு. அவர் காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப என்னன்னு தெரியல சார், சமீப காலமா பாசம் ரொம்ப பொங்கி வருது, என்ன என்னமோ பார்வதி வந்து லேப் எலி மாதிரி நினைச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல, என்கிட்ட எப்பவுமே மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுதாங்க இந்த promo. உண்மையாவே பார்வதியோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதல் வாரத்துல பார்வதியை பொறுத்தளவுல என்னோட கேம் இப்படிதான், நான் இப்படிதான் விளையாடுவேன், என்னோட குணம் இதுதான், எனக்கு தப்புன்னு பட்டுச்சா நான் கேள்வி கேட்பேன்டா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா தன்னை காட்டிக்கிட்டாங்க. அதே நேரத்துல ரெண்டாவது வாரத்துல பார்த்தோம் அப்படின்னா அப்படியே மாறிட்டாங்க. முழுக்க முழுக்க போய் புரணி பேசுறது மட்டும்தான் வேலை. அதே நேரத்துல நேர்ல பார்க்கும்போது ரொம்பவே அன்பா கனிவா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கனிதான் Bigg Boss வீட்டுல இருக்கிறதுலே விஷம், எல்லாரையும் அவங்களுக்கு அடிமையா வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எதிரியா இருக்கிறவங்க மேல அவங்கள ஏவி விடுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசின பார்வதி பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு கனிக்கு என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். என்னை பொறுத்தளவு நான் ஒரு பெண்ணுக்கு தான் ஆதரவு கொடுக்குறேன், கனியக்காவுக்கு அந்த திறமைகள் எல்லாமே இருக்குது, கனியக்கா எல்லாரையும் சமமா பாக்குறாங்க, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கிறாங்க, அதனால கனிக்கு தான் அந்த தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, அதெல்லாம் ஓகே தான். கிட்டத்தட்ட பன்னெண்டு நாளா திவாகர் பின்னாடியே அண்ணன் அண்ணன் சுத்திக்கிட்டு இருந்த பார்வதி இப்போ திவாகர் முதுகுல குத்த தொடங்கிட்டாங்க. அதாவது திவாகரை பொறுத்தளவுல நான் லவ் கண்டென்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற எல்லா பெண் போட்டியாளர்ட்டையும் பேசிக்கிட்டு இருப்பாரு. அது எல்லாமே ஃபன் அப்படிங்கிறது பாக்குற எல்லாருக்குமே தெரியும். எதுக்காகனா அவர் எல்லை மீறி எதுவுமே போகல. அதே நேரத்துல பாருகிட்ட இன்னைக்கு அதே மாதிரி சொல்றாரு, பேசாம நான் வேணா உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அதை தப்பா கொண்டு போறாங்க. இவ்வளவு நாள் தங்கச்சி தங்கச்சின்னு பழகிட்டு எப்படி கல்யாணம்லாம் சொல்றீங்க, இதுதான் நீங்களா, என்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க அப்படிங்கிற மாதிரி திவாகர் மேல ஒரு தப்பான அபிப்பிராயத்தை உண்டு பண்றதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அக்கா, உங்களை பொறுத்தளவுல நீங்க தான் கமருதீன் கிட்ட காலையில நான் பொண்டாட்டியா இருக்கிறேன், ராத்திரிக்கு அரோராவை பொண்டாட்டியா வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னீங்கல்ல, இதெல்லாம் தப்பு இல்லையாக்கா? அதாவது பார்வதியை பொறுத்தளவுல சரியான பச்சோந்தி அப்படின்னே சொல்லலாம். நேரத்துக்கு தந்தாப்புல நிறம் மாத்திக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பார்வதி மட்டும்தான் அப்படி இருக்காங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாதுப்பா. பார்வதியோட விஷமா இருக்கிறது Bigg Boss வீட்டுக்குள்ள கனி தான். கனியை பொறுத்தளவுல செம சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்வதியோட முகத்திரை கிழிஞ்சிருக்கு.
இனிமேல் வர வர ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆளோட முகத்திரை கிளியும் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பார்வதியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.